விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். நாம் இப்போ இந்த இன்ஸ்டாலேஷன் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 3 HP solar water பம்புக்கு உண்டான இன்ஸ்டாலேஷனை தான் பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். இது எங்கே பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் உசிலம்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நம்ம இந்த இன்ஸ்டாலேஷனை முழுமையாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ஃபீல்டோட கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் வரைக்கும் உண்டான அக்ரி லேண்ட் வச்சுருந்தாங்க. அவங்க நம்மளோட நிறுவனத்தை சோசியல் மீடியாவில் சர்ச் பண்ணிவிட்டு அவங்க மற்றவங்களோட இன்ஸ்டாலேஷனுக்கு நம்மளோட இன்ஸ்டாலேஷனோட தனித்துவம் புரிஞ்சுக்கிட்டு நம்மளை வந்து கூப்பிட்டு அவங்க ஃபீல்டில் சர்வே பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த சர்வே முடிச்சுட்டு வித்தின் அ வீக்கில் அவங்களுக்கு ஒரு தரமான solar water pump project நம்ம பண்ணி தந்திருந்தோம். அதை பற்றின ரிவ்யூவும் இந்த வீடியோவில் இருக்குது. அதை பார்க்குறதுக்கு ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக வீடியோவை பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபார்மர் மொத்தத்துக்கு 4.5 ஏக்கர் பக்கம் உண்டான இடத்துல ஒரு ஃபார்ம் ஷெட்டும் பண்ணிவிட்டு அதில் சோலார் வாட்டர் பம்பை வந்து முதல் ப்ராஜெக்டாக நம்மகிட்ட கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து அவங்க மரப்பயிர்கள் வைக்கிறதுக்கான குழிகள் எல்லாம் எடுத்து டிம்பர் மரங்கள் எல்லாம் வைக்கிறதுக்கு உண்டான தயார்படுத்துகிற வேலைகளையும் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் நம்ம solar water pump பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 இன்ச்சு டெலிவரியில் 3 HPயில் ஒரு பிரம்மாண்டமான அவுட்புட்டோட அவங்களுக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கிற மாதிரியான மோட்டார் கண்ட்ரோலர், நீண்ட காலம் நீடித்து உழைக்கக்கூடிய அனைத்து உதிரி பாகங்களும் எஸ்எஸ்ஆல் ஆன ஒரு தரமான வாட்டர் பம்பிங்கும் சேர்த்து பண்ணி கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர், நம்ம வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்மளோட ஸ்ட்ரக்சர் எப்போவுமே வந்து 7 அடியிலேருந்து 8 அடி உயரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு உயரமான ஒரு ஸ்ட்ரக்சராக தான் இருக்கும். இப்போ அந்த வாகனத்து பக்கத்தில் நிற்கும் போதே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 8 அடிக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் அமைப்பு பண்ணி கொடுத்துருப்போம். சோலார் பம்பிங் ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னாலே குறைவான சூரிய வெளிச்சத்துலையும் முழு எஃபிஷியன்சியோட வேலை செய்கிற விதத்துக்காக நம்ம ப்ராஜெக்டில் மோனோகிறிஸ்டலின் பேனல் தான் பயன்படுத்தியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் லோ டார்க்லேயும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பம்பு கண்ட்ரோலர் அதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே நம்ம வந்து ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லேயும் பார்த்து பார்த்து பண்ணி தர்றோம் ஒவ்வொரு ஃபார்மருக்கும். இது வந்து மற்ற நிறுவனங்களோட நார்மல் BLDC அந்த ஏசி இண்டக்ஷன் மோட்டாருக்கு நம்ம மோட்டார் வந்து குறைந்தது 30% வரைக்கும் அதிகப்படியான எஃபிஷியன்சியும் ஃப்ளோ அவுட்புட்டும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு லைஃபும் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற மோட்டார்ஸை காட்டிலும் நம்ம மோட்டார் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கம்ப்ளீட் எஸ்எஸ்ல இருக்கிறதுனால ஒரு தரமான லைஃப் வரும். நம்மளே வாரண்டி பார்த்தீங்கன்னா 3 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம். அதை தாண்டியும் அந்த மோட்டர் வந்து ஒரு 5லேருந்து 8 வருஷம் வரைக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத மனசில் கொண்டு தான் எங்களோட நிறுவனம் வந்து இந்த ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்டை எல்லா ஃபார்மருக்கும் தமிழ்நாடு முழுவதும் செய்து தருகிறோம். இது போன்ற சோலார் வாட்டர் பம்பிங் ப்ராஜெக்ட் உங்களோட பண்ணை நிலங்களில் இருக்கக்கூடிய borewell மற்றும் கிணறுகளுக்கு தேவையானதாக இருக்கலாம், இல்லை உங்களோட இண்டஸ்ட்ரிக்கு தேவையானதாக இருக்கலாம். நீங்கள் ஏற்கனவே உங்களோட இடங்களில் டீசல் பம்ப் அப்படி இல்லைன்னா கமர்ஷியல் சர்வீஸ் மூலமாக அதிகப்படியான நேரங்களுக்கு மின் மோட்டார்களை இயக்கி கொண்டு இருக்கக்கூடிய உங்களது விவசாய நிலங்கள் மற்றும் உங்களோட இண்டஸ்ட்ரிக்கு சிறந்த முறையில் சோலார் வாட்டர் பம்பிங் ப்ராஜெக்ட் செய்து தருகிறோம். இந்த பம்பிங் ப்ராஜெக்ட் சம்பந்தமாக இந்த வாடிக்கையாளர் கூறக்கூடிய கருத்தை கவனிக்கலாம்.
நான் கேடெக் மூலமாக நாங்கள் வந்து இந்த solar system போட்டோம். 3 HPக்கு போட்டிருக்கோம். 1.5 இன்ச்சு டெலிவரி. நாங்கள் ஆர்டர் கொடுத்தா ஒரு 1 வீக்கில் வந்துட்டாங்க. நல்லா சர்வீஸ் நல்லா பண்ணுறாங்க. நல்லா சிஸ்டம் நல்லா பண்ணி கொடுத்தாங்க. ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்குது. இது வந்து தஞ்சாவூர் மாவட்டம், இது உசிலம்பட்டிங்கிற ஊரில் போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு இது எங்களுக்கு பிடிச்சது வந்து இந்த ஏரியல் இது வச்சுருக்காங்க, அதாவது இடிதாங்கி ஒன்று வச்சுருக்காங்க. அது ரொம்ப முக்கியமானது, இதுக்கு தேவையானது. ஏன்னா நம்ம நிறையா ஸ்பேஸ் யூஸ் பண்ணுறோம் இதுக்கு, அந்த சோலாருக்காக, சோலார் பேனலுக்காக. ஸோ அது வந்து ஃப்யூச்சரில் அது யூஸ் ஆகும். இது ஒரு ரிமோட் ஏரியா அப்படிங்கிறதுனால இது நல்லா யூஸ்ஃபுல்லான ஒன்று. இவங்களுடைய சர்வீஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.